இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு புத்தகத்தை பத்தி ஆழமா அலச போறோம். பணக்கார தந்தை ஏழை தந்தை.
ஆமா, நம்ம நோக்கம் வந்து பணம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு சொல்றது மட்டும் இல்ல.
கரெக்ட். பணத்தை பத்தி நம்ம யோசிக்கிற விதத்தையே எப்படி மாத்துறதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ம்.
சரி, யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் நல்லா படிச்ச ஒரு அப்பா, இன்னொரு பக்கம் ம் ஸ்கூல் படிப்பை கூட முடிக்காத இன்னொரு அப்பா. இதுல யாரு பணத்தை பத்தி சரியா சொல்லி கொடுத்திருப்பாங்க?
இதுதான் இந்த புத்தகத்தோட மையக்கரு. அதாவது ராபர்ட் கியோசாகிக்கு ரெண்டு அப்பாக்கள். ஒருத்தர் அவரோட சொந்த அப்பா, அவரை ஏழை தந்தைன்னு சொல்றார்.
சரி.
இன்னொருத்தர் அவரோட நண்பன் மைக்கோட அப்பா, அவரை தான் பணக்கார தந்தைன்னு சொல்றார். சுவாரஸ்யமே என்னன்னா, ரெண்டு பேரும் கொடுக்கற அட்வைஸும் அப்படியே நேர் எதிர்மறையா இருக்கும்.
ஆமா, நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி அனுபவம் இருக்கும் இல்லையா? இங்க ஏழை தந்தை, அதாவது ஆசிரியரோட சொந்த அப்பா, ஒரு பெரிய படிப்பாளி, அரசாங்க உத்தியோகத்துல இருக்கார்.
ம் அவர் என்ன சொல்றார்?
அவர் சொல்றது, நல்லா படி, நல்லா மார்க் வாங்கு, ஒரு நல்ல கம்பெனில பாதுகாப்பான வேலையில சேரு. ஆனா அவரே பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டார்.
அவர் என்ன நம்பினார்னா, பணத்தின் மீதான காதல் தான் எல்லா தீமைக்கும் காரணம்னு.
இதுக்கு அப்படியே உல்டாவா பணக்கார தந்தை. அவர் வெறும் எட்டாம் வகுப்பு தான் படிச்சிருந்தாரு. ஆனா ஒரு பெரிய தொழிலதிபர்.
ஆமா, ஹவாயிலே பெரிய பணக்காரங்கள்ல ஒருத்தர். அவரோட கருத்து என்னன்னா,
பணம் இல்லாததுதான் பிரச்சனைன்னு சொன்னார்.
சரியா சொன்னீங்க. பணமின்மை தான் எல்லா தீமைகளுக்கும் காரணம்னு சொன்னார். இந்த ரெண்டு வெவ்வேறான கருத்துகளும் சின்ன வயசுலயே ஆசிரியர் மனசுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
நிச்சயமா. ஒன்பது வயசுலயே எப்படி ரெண்டு துருவங்கள் மாதிரி யோசனைகளை கேட்கும்போது யாரு சொல்றதை கேட்கறதுன்னு ஒரு குழப்பம் வரும் இல்லையா? இது வந்து இது வெறும் கதை இல்ல, இது ஒரு மனநிலையை தேர்ந்தெடுக்கிற விஷயம்.
ஆமா. சரி, அப்போ மொத பாடத்துக்குள்ள போலாமா?
போலாம். பணக்காரர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை. இந்த பாடம் எப்படி ஆரம்பிக்குது?
கதை வந்து நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல தொடங்குது. ஒன்பது வயசு ராபர்ட், அவரோட பணக்கார ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இவரை ஏழை பையன்னு சொல்லி ஒதுக்கிடுறாங்க.
ஓ.
அந்த கோபத்துல வீட்டுக்கு வந்து தன் அப்பா கிட்ட நான் எப்படி பணக்காரனாகிறது அப்படின்னு கேக்குறார்.
அதுக்கு அந்த ஏழை தந்தையோட பதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அவர் நேரடியா பதில் சொல்லல. நீ பணக்காரன் ஆகணும்னா பணம் எப்படி சம்பாதிக்கணும்னு நீயே கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
உன் மூளைய பயன்படுத்துன்னு சொல்றார். அதுதான் ஆரம்ப புள்ளி.
ஆமா. அந்த பதிலால தூண்டப்பட்டு ராபர்ட்டும் அவரோட நண்பன் மைக்கும் சேர்ந்து ஒரு தொழில் முயற்சியில இறங்குறாங்க. அது ரொம்ப காமெடியான ஒரு பகுதி.
ஆமா, அந்த காலத்துல டூத் பேஸ்ட் டியூப்லாம் ஈயத்தால செஞ்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அக்கம் பக்கத்து வீட்ல இருந்து காலி டியூப்களை சேகரிக்கிறாங்க.
சேகரிச்சு என்ன பண்றாங்க?
அத ஒரு பாத்திரத்துல போட்டு அடுப்புல வச்சு உருக்கி பால் அட்டைப்பெட்டிகள்ல செஞ்ச அச்சுல ஊத்தி ஈய நாணயங்களை தயாரிக்கிறாங்க.
உருக்கி
அவங்க பார்வையில அவங்க பணத்தை உருவாக்கிட்டாங்க.
சூப்பர்.
அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் ராபர்ட்டோட அப்பா வந்து பாக்குறார். பார்த்துட்டு மெதுவா சிரிக்கிறார்.
என்ன சொல்றார்?
பசங்களா, நீங்க பண்றதுக்கு பேரு கள்ள நாணயம் அடிக்கிறது, இது சட்டப்படி தப்பு அப்படின்னு விளக்குறாரு. அவங்களோட முதல் பிசினஸ் ஐடியா அன்னைக்கே முடிவுக்கு வந்துடுது.
இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் வருது. அந்த தோல்விக்கு பிறகு அவங்க அப்பா திட்டவே இல்ல.
அப்படியா?
ஆமா, அதுக்கு பதிலா முயற்சியை கைவிட்டா மட்டும்தான் நீ ஏழை, விடாம யோசி, உண்மையா பணம் பண்றது எப்படின்னு கத்துக்க மைக்கோட அப்பா கிட்ட போய் கேளு அப்படின்னு வழிகாட்டுறார்.
வாவ், இது ஏழை தந்தையோட ஒரு நல்ல பக்கத்தை காட்டுது. அவருக்கு பணம் சம்பாதிக்க தெரியலனாலும் கத்துக்கிறதோட முக்கியத்துவத்தை அவர் புரிஞ்சு வச்சிருந்தாரு.
கரெக்ட். அங்கிருந்து தான் அவங்க பணக்கார தந்தையை சந்திக்க போறாங்க.
ஆனா அவர் ஒரு டீச்சர் மாதிரி கிளாஸ் எடுக்கல, ஒரு டீல் போடுறாரு. நான் உங்களுக்கு கத்து தர்றேன், ஆனா அதுக்கு பதிலா நீங்க எனக்காக வேலை செய்யணும்னு சொல்றாரு.
அந்த வேலை என்ன தெரியுமா? சனிக்கிழமை தோறும் மூணு மணி நேரம் அவரோட மளிகை கடைகள்ல தூசி தட்டணும், அடுக்கி வச்சிருக்கிற டப்பாக்களை சுத்தம் செய்யணும்.
சம்பளம்?
அதுதான் காமெடியே. ஒரு மணி நேரத்துக்கு பத்து சென்ட்.
பத்து சென்டா? அந்த காலத்துல ஒரு காமிக்ஸ் புத்தகத்தோட விலையும் பத்து சென்ட் தான்.
ஆமா, ஒரு மணி நேரம் வேலை செஞ்சா ஒரு காமிக்ஸ் புக் வாங்கலாம்.
சில வாரங்கள் போனதும் அவருக்கு கோபம் தலைக்கேறிடுது.
இனிமே இந்த வேலைக்கு போகவே கூடாதுன்னு முடிவு பண்றார்.
ஆமா, இதுதான் பணக்கார தந்தை எதிர்பார்த்த தருணம். அவர் வேணுனே தான் இவங்களை இந்த கோபமான நிலைக்கு தள்ளுறார்.
இப்பதான் உண்மையான பாடம் ஆரம்பிக்க போகுது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. ராபர்ட் நேரா பணக்கார தந்தை கிட்ட போய், நீங்க ஒரு பேராசைக்காரர், என்னை குறைஞ்ச சம்பளத்துக்கு சுரண்டுறீங்க, ஆனா எனக்கு எதுவுமே கத்து தரல அப்படின்னு கத்துறார்.
ம்.
அதுக்கு பணக்கார தந்தை ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே, நான் உனக்கு கத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், வாழ்க்கை உன்கிட்ட பேசி புரிய வைக்காது, அது உன்னை இங்கேயும் அங்கேயும் தள்ளிவிடும்.
வாவ்!
அவர் தொடர்ந்து சொல்றார், இப்போ நீ உணர்ற இந்த கோபத்தையும் ஏமாற்றத்தையும் தான் பெரும்பாலான உத்தியோகஸ்தர்கள் அவங்க வாழ்க்கை பூரா உணர்றாங்க அப்படின்னு விளக்குறார்.
ஒரு நிமிஷம். கோபமும் ஏமாற்றமும் தான் ஊழியர்கள் உணர்றாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அதுதானே அவங்கள இன்னும் கடினமா உழைக்க தூண்டுது. அது எப்படி ஒரு பொறியா மாறும்?
நல்ல கேள்வி. இங்கதான் அவரு எலிப்பொறி, அதாவது ராட் ரேஸ்ங்கிற கருத்தை அறிமுகப்படுத்துறார். அவர் சொல்றது என்னன்னா, மனுஷங்களோட வாழ்க்கைய ரெண்டே ரெண்டு உணர்ச்சிகள் தான் இயக்குது.
என்ன அது?
ஒன்னு பயம், இன்னொன்னு ஆசை. முதல்ல கையில பணம் இல்லாம போயிடுமோ, பில் கட்ட முடியாதோங்கிற பயம் அவங்கள ஒரு வேலைக்கு போக வைக்குது.
சரி, வேலைக்கு போயாச்சு. சம்பளம் வந்ததும்
அடுத்த உணர்ச்சி வேலை செய்ய ஆரம்பிக்குது, ஆசை.
ஆமா, அந்த பணத்தை வச்சு வாங்கக்கூடிய நல்ல பொருட்கள், பைக், கார், பெரிய வீடுன்னு ஆசைகள் அவங்கள அதிகமா செலவு பண்ண வைக்குது.
சரியா சொன்னீங்க. இந்த பயமும் ஆசையும் சேர்ந்து ஒரு
ஒரு முடிவே இல்லாத சுழற்சியை உருவாக்குது.
ஆமா, காலையில எழுந்துக்கிறது, வேலைக்கு போறது, பில் கட்டுறது, திரும்பவும் வேலைக்கு போறது, இந்த சுழற்சி தான் எலி பொறி.
இந்த பொறியில இருந்து தப்பிக்கணும்னா வெறும் சம்பளத்தை நம்பி வேலை செய்யறது ஒரு தீர்வு கிடையாதுன்னு அவர் சொல்றார்.
கரெக்ட்.
இங்கதான் அடுத்த அதிர்ச்சி வருது.
இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு பணக்கார தந்தை, சரி, இப்போ நீ கத்துக்க தயாரா இருக்க, இனிமே நீ எனக்காக இலவசமா வேலை செய்யணும்னு சொல்றார்.
இலவசமாகவா?
ஆமா. இது என்ன மாதிரி பாடம்? இது அவங்கள சுரண்டுவது போல இல்லையா?
இது சுரண்டல் இல்ல, இது ஒரு மனப்பயிற்சி. அவர் என்ன சொல்றாருன்னா, சம்பளத்துக்காக வேலை செய்யறதுங்கிறது உணர்ச்சிகளோட முடிவு. ஆனா பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது மூளைய பயன்படுத்துற முடிவு.
ம், புரியுது.
சம்பளம்ங்கிற எண்ணத்தை மனசுல இருந்து எடுத்துட்டா நம்ம கண்கள் புது வாய்ப்புகளை தேட ஆரம்பிக்கும். நீங்க ஒரு மணி நேரத்துக்கு பத்து சென்ட்டுக்காக வேலை செய்யும்போது உங்க கவனம் முழுக்க அந்த பத்து சென்ட் மேலதான் இருக்கும்.
ஆனா சம்பளமே இல்லைன்னும் போதே
உங்க மூளை சரி இப்ப எப்படி பணம் பண்றதுன்னு வேற வழிகளை தேட ஆரம்பிக்கும்.
அப்போ சம்பளம் இல்லாம வேலை செஞ்சப்போ என்னதான் ஆச்சு? அவங்க கண்கள் உண்மையிலேயே திறந்ததா?
திறந்தது. அதுவும் ரொம்ப சுவாரஸ்யமான வழியில. சம்பளம் வராததால அவங்க வேலைய இயந்திரத்தனமா செய்யாம சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்சாங்க.
ஓ.
அப்போதான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. அவங்க வேலை செஞ்ச கடையில விற்காத காமிக்ஸ் புத்தகங்களோட முன் அட்டைய மட்டும் கிழிச்சு விநியோகஸ்தருக்கு அனுப்புவாங்க. மிச்சம் இருக்கிற புத்தகத்தை
குப்பையில போட்டுடுவாங்க.
ஆமா, குப்பைக்கு போற ஒரு விஷயத்துல ஒரு வியாபார வாய்ப்பை பார்த்திருக்காங்க.
புத்திசாலித்தனம்.
உடனே கடைக்காரர்கிட்ட போய் இந்த பழைய புத்தகங்களை நாங்க எடுத்துக்கலாமான்னு கேட்டாங்க. அவருக்கும் அது குப்பை தானே, அதனால சரின்னு சொல்லிட்டார்.
சரி.
உடனே ராபர்ட்டும் மைக்கும் சேர்ந்து ஒரு ஐடியா போட்டாங்க. மைக்கோட வீட்ல இருந்த ஒரு காலி அறையில இந்த எல்லா காமிக்ஸ் புத்தகங்களையும் வச்சு ஒரு நூலகம் ஆரம்பிச்சாங்க.
ஒரு காமிக்ஸ் நூலகமா? ஒன்பது வயசுலயா? அருமையான ஐடியா.
அது மட்டும் இல்ல, அந்த நூலகத்துக்குள்ள வர்றதுக்கு நுழைவு கட்டணம் வச்சாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு பத்து சென்ட்.
ஓஹோ.
அந்த பத்து சென்ட் கொடுத்துட்டு உள்ள வந்தா எவ்ளோ காமிக்ஸ் புக்ஸ் வேணும்னாலும் உட்காந்து படிக்கலாம். அந்த பகுதியில இருந்த எல்லா குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சு போச்சு.
அப்ப அவங்க பிசினஸ் சூப்பரா நடக்க ஆரம்பிச்சது.
ஆமா.
சூப்பர். அப்ப அவங்க அந்த நூலகத்திலேயே உட்காந்து வேலை பார்த்தாங்களா?
இல்ல, இங்கதான் அசல் விஷயமே இருக்கு. கொஞ்ச நாள்ல நூலகத்தை நிர்வகிக்க மைக்கோட தங்கச்சிய வேலைக்கு வச்சாங்க.
அப்படியா?
அவளுக்கு வாரத்துக்கு ஒரு டாலர் சம்பளம் கொடுத்தாங்க. இப்ப பாருங்க, ராபர்ட்டும் மைக்கும் அந்த நூலகத்துல இல்லாமலேயே அந்த நூலகம் அவங்களுக்காக வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சு கொடுத்துச்சு.
வாவ். அவங்க ரெண்டு பேரும் அவங்க பழைய வேலைக்கு, அதாவது பணக்கார தந்தையோட கடைக்கு தொடர்ந்து இலவசமா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா, இதுதான் முதல் பாடத்தோட உச்சகட்டம்.
பணக்காரர்கள் பணத்திற்காக வேலை செய்வதில்லை, அவர்கள் பணத்தை தங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறார்கள். அந்த காமிக்ஸ் நூலகம் ஒரு சொத்து, ஒரு அசெட்.
மிகச் சரியா. அது அவங்க தூங்கும்போது கூட அவங்களுக்காக உழைச்சு பணம் சம்பாதிச்சது.
இப்ப புரியுது எதுக்கு இலவசமா வேலை செய்ய சொன்னார்னு.
ஆமா, சம்பளம்ங்கிற சின்ன விஷயத்துல இருந்து அவங்க கவனத்தை திசை திருப்புனதால தான் இவ்ளோ பெரிய ஒரு வாய்ப்பு அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சது.
அதாவது பெரும்பாலான மக்கள் வாய்ப்புகளை கண்டுகொள்வதில்லை. ஏன்னா அது கடின உழைப்பு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வருது.
நீங்க சொல்றது நல்லா புரியுது. இது இன்றைய கார்ப்பரேட் உலகத்துக்கும் அப்படியே பொருந்தும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு அடுத்தடுத்த இலக்குகளை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பது கூட ஒரு வகையான எலிப்பொறி தான்.
ஆமா, அந்த சுழற்சியை விட்டு வெளியே வந்து பார்த்தாதான் வேற வாய்ப்புகளே கண்ணுக்கு தெரியும். அதிக பணம் மட்டுமே பிரச்சனைய தீர்க்காது.
சரி, இந்த ஆழமான கலந்துரையாடல்ல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கிய செய்திகளை தொகுத்து பார்க்கலாம். முதலாவது
முதலாவது, பணத்தை பத்தின கல்வி நமக்கு பள்ளிக்கூடத்திலயோ அல்லது பெரும்பாலான வீடுகள்லயும் சரியா கிடைக்கிறதில்ல. படிப்பு முக்கியம்தான், ஆனா நிதி சார்ந்த கல்வி அதை விட முக்கியம்.
ரெண்டாவது, பயம், ஆசை மாதிரியான சக்தி வாய்ந்த உணர்ச்சிகள் நம்மளோட பண முடிவுகளை கட்டுப்படுத்த விடக்கூடாது.
ஆமா, அந்த உணர்ச்சிகளுக்கு எதிர்வினையாற்றுவதற்கு பதிலா நம்ம மூளைய பயன்படுத்தி யோசிக்கணும். உணர்ச்சிகளை நமக்கு சாதகமா பயன்படுத்த கத்துக்கணும்.
மூணாவதா, இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சம்பளத்துக்காக வேலை செய்யற சுழற்சியில சிக்கிறதை விட அந்த காமிக்ஸ் லைப்ரரி மாதிரி
நமக்காக பணம் சம்பாதிக்கிற சொத்துக்களை, அதாவது அசட்டுகளை உருவாக்குறதுல கவனம் செலுத்தணும்.
ஆமா, பணத்துக்காக வேலை செய்யறத நிறுத்திட்டு பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறது எப்படின்னு கத்துக்கணும்.
மிகச் சரியா. இந்த கலந்துரையாடல ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல ராபர்ட் அவரோட உணர்ச்சிகளுக்கு பலியாகாம மூளையை பயன்படுத்தினார்.
அதனால தான் குப்பையில இருந்த காமிக்ஸ் புத்தகங்கள்ல இருந்த வாய்ப்பு அவர் கண்ணுக்கு தெரிஞ்சுது.
ஆமா, அடுத்த முறை நீங்க பண சம்பந்தப்பட்ட ஒரு முடிவு எடுக்கும்போது உங்களே எப்படி கேட்டுக்கோங்க. இந்த முடிவை என்னோட பயம் எடுக்குதா, இல்ல என் ஆசை எடுக்குதா?
இல்ல, இது என் பகுத்தறிவு எடுக்கிற முடிவா?
ஆமா, இந்த ஒரு கேள்வி உங்க நிதி வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடும்.